இன்னொரு பிரச்சனை வேற வந்திருக்கு இந்த கும்பமேளா வச்சு. அந்த குளிக்கிறாங்கல்ல, அது வந்து குளிக்கிறதுக்கான உகந்த இடமே கிடையாது, அந்த தண்ணீர் குளிக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. நிறைய பேர் குடிக்கலாம்லாம் சொல்றாங்க. குடிக்கலாம்னு சொன்னது யாருன்னு அப்புறமேட்டு நான் சொல்றேன்.
ம்.
இது யார் சொல்லியிருக்காருன்னா Central Pollution Control Board National Green ட்ரிபியூனலுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க அந்த ஆய்வு அறிக்கையை.
ம்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு லிட்டர் தண்ணியில அந்த பிடிஓட அளவு, அஹ், உயிரி ஆக்சிஜன் தேவை வந்து மூணு மில்லி மீட்டர் குறைவா இருக்கணும். ஆனா அங்க இருக்கிற தண்ணியில பிடிஓ அளவுங்கிறது மூணு மில்லி மீட்டருக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஆறு இருக்கு, அஞ்சு இருக்கு, சில நாட்கள்ல நாலு இருந்திருக்கு.
ம்.
அஹ் ஒரே ஒரு நாள் என்னமோ தான் ஒன்னு ரெண்டு இப்படிலாம் வந்து இருந்திருக்கான். இது அளவுக்கு அதிகமா இருக்கிறப்ப, நுண்ணுயிர் அந்த பெருக்கம் அதிகமா இருக்கிறப்ப அதுல குளிக்கிறவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும்லாம் சொல்றாங்க. நிறைய பேர் பாக்குறோம், நிறைய பேர் அங்க போய் குளிக்கிறத தாண்டி கை குழந்தைகள் அந்த மூக்கை புடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியில மு-, முக்கியம்லாம் எடுக்கிறாங்க.
ம். ம்.
நமக்கு பாக்குற பதவிப்பா தான் இருக்கு.
ஆ.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா, பிரயாக்ராஜ் நகர்ல ஒவ்வொரு நாளும் மனித கழிவு ஒண்ணு புள்ளி ஆறு கோடி லிட்டர் வந்து இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பிற கழிவுகள் இருக்கும், அது இருபத்தி நாலு கோடி லிட்டர்னு வந்து சொல்றாங்க. யூபி சட்டமன்றத்தில் இதை வச்சு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு yogiadityanath முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பெரிய பாரம்பரியமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அதை பிடிக்காத சிலர் வந்து இந்த மாதிரி அவதூறு வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சென்ட்ரல் போர்டு
சொன்னது மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம்.
மாசு கட்டுப்பாடு வாரியம் சொல்லியிருக்கு, சென்ட்ரல் போர்டு தான் சொல்லியிருக்கு.
ம்.
ஆனா வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்க. அதை வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, குடிக்கிறதுக்கும் உகந்த நீர் அப்படின்ட்டு இருக்காரு yogiadityanath.
ஓ!
அதுதான் பிரசாந்த் பூஷன் வந்து என்ன கேட்கிறாருன்னா, வழக்கறிஞர், ஒரு மூத்த ஒரு சமூக போராளின்லாம் சொல்லலாம் அவரை.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, ஓகே yogiadityanath இப்ப தண்ணியை புடிச்சு காட்டணும் எல்லாருக்கும் முன்னாடியும், அதுக்கப்புறம் நாங்க நம்புறோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
இது நேஷனல் லெவலில் ஒரு பெரிய டாபிக்கா போய்கிட்டு இருக்கு.
ஆமா.